33 வருஷமா நம்மள என்டர்டைன் பண்றவருக்கு நல்லா ஃபேர்வெல் குடிக்கிறீங்க. என்னையா அவர் உங்களுக்கு அப்படி பண்ணாரு? இவ்வளோ வன்மம் அவர் மேல. ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து லாஸ்ட் படம் வரைக்கும் வன்மத்தை கொட்டி தள்ளுறீங்க. உங்களெல்லாம் சொல்லி என்னையா இருக்கு? ஏன் அவர்ல அரசியல் வரக்கூடாதா? அவர் படம் நடிக்கிறேன், அவர் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவாதான் போறாரு. உங்களால பேசி என்னையா இருக்கு? ஒவ்வொரு விஜய் ஃபேன்ஸையும் போய் கேளுங்க. விஜய் சாதாரண ஆள் இல்லை, அவங்க வாழ்க்கையில ஒரு பகுதி விஜய். அவங்க உணர்வோட கலந்து விஜயை வந்து யாரும் நடிகரை பார்க்கல, ஒரு அண்ணனாவோ ஒரு தம்பியாவோ ஒரு மகனாவும் பார்க்குறாங்க. அதனால தான் விஜய்க்கு ஒன்றுனா அவங்க முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் நிற்கிறாங்க. என்னையா சொல்றது உங்களெல்லாம்? அடிக்கிறீங்க போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க. இந்த அடி அடிச்சா எப்படியா? எவ்வளோ காத்திருந்துருப்பாங்க. இந்த பொங்கல் அவரோட செலிப்ரேட் பண்ணலாம், இனி இந்த பொங்கலுக்கு அவரை பார்க்க முடியாது, இந்த பொங்கலுக்கு நல்ல ஒரு ஃபேர்வெல் கொடுக்கலான்னு எவ்வளோ காத்திருப்பாங்க. அதில் மண்ணவாரி போட்டுட்டீங்களே. அடிங்க அடிங்க, எவ்வளோ வேணாலும் அடிங்க. நீங்கள் அடிக்க அடிக்க அவர் வளர்ந்துட்டே இருப்பார், அது மட்டும் மறந்துடாதீங்க. இனி நாங்கள் எந்த பொங்கலுக்கு அவரை பார்க்க போகிறோம்? ஒரு லாஸ்ட் படம் தானே ஐயா, அது ஒரு ஃபேர்வெல் முடிச்சுட்டு போறாருன்றாரு. ஒன்று கொடுத்து தொலைஞ்சி விட வேண்டியது தானே. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. கேஸ் போட்டாங்க, அதில் ஓகே சொல்லியாச்சு, யூஎஸ் அந்த வரைக்கும் கொடுக்க சொல்லிட்டாங்க. திரும்பியும் அப்பீல் பண்ணி திரும்பியும் அப்பீல் பண்ணி படத்தை இறக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் தான் இருக்கீங்க. அப்படின்னா என்ன உங்களுக்கு அவ்வளோ பயம்? யார் பண்ணுறாங்க, இது எதுக்கு பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. விஜய் ஃபேன்ஸ் நீங்கள் யாரும் வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி நம்மளும் வேற ஒரு படத்து மேலே வன்மத்தை கக்க வேண்டாம். எஸ்கேவும் நான் அந்த படம் சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. எஸ்கேவும் நம்மளோட ஆள் பையன் தான், அவரும் ஒரு தமிழன் தான். அவர் நம்ம வளர்த்தி விடுவோம். அவ்வளோ வருத்தமே ஏன்? இதே மாதிரி வன்மத்தை கொட்டினா ஜனநாயகன் படத்துக்கு பண்ணுறவங்களுக்கும் நம்ம பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்க. ஸோ யாரும் வருத்தப்படாதீங்க. நம்ம தலைவர் வருவார், ஜனநாயகன் வருவார். அந்த நாள் சம்பவம் பண்ணுறோம், அந்த நாள் வரலாறு பேசணும்.